ஆதியாகவும் ஒவ்வொரு வினாடியும் உங்களை இயக்கிக் கொண்டிருக்கும் காலத்தின் கருவி கடிகாரம் பேசுகிறேன் நீங்க ஸ்கூலுக்கு போறதா இருந்தாலும் சரி ஆபீஸ்க்கு போறதா இருந்தாலும் சரி பஸ் பிடிக்கிறதா இருந்தாலும் ட்ரெயின் ஃபிளைட்டுன்னு எதை பிடிக்கிறதா இருந்தாலும் இல்லை வீட்டில் உட்காந்து டிவி சீரியல் பார்க்கணுன்னாலும் நான் இல்லாமல் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது நான் வரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு எட்டு மணியை தெரியுமா பத்து மணியை தெரியுமா பகலில் சூரியனை பார்த்து மணி பார்த்துட்டு இருந்தீங்க நைட்டில் நட்சத்திரத்தை வச்சு சாப்பிட்டு தூங்குனீங்க அதுவும் மழை பெஞ்சா காலையில் எது சாயங்காலத்துன்னு தெரியாமலே வாழ்க்கையை ஓட்டினவங்க தானே நீங்க சுட்டால் விரல் மட்டக்கி சூரியனை வளமாக்கி எட்டாமல் இரட்டிக்க முட்டாய்கள் அடியலந்து பார்த்து அலைய நீ வேண்டாம் நொடியளவில் சொல்லும் இது அதாவது காட்டி வரலை செங்குத்தா நிறுத்தி நேரம் பார்க்குற செய்யுள் முல்லைப்பாட்டில் இருக்குது கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க முல்லை பட்டு பட்டின பாலையெல்லாம் நேரமே அந்த காலத்துல யார் வீட்லயும் எல்லார்கிட்டையும் நேரம் இருந்தது இன்னைக்கு எல்லார் வீட்லயும் நான் தொங்குறேன் ஆனா யாருக்கிட்டையும் நேரம் இல்லை இதுல வீட்டுக்கு ரெண்டு பேரை வாங்கி மாட்டி வச்சுக்க வேண்டியது ஆனா எந்த வேலையும் நேரத்துக்கு பாக்குறது கிடையாது நான் நான் டைமிங் இல்லாத காமெடி போல ஆயிடும் உங்க வாழ்க்கை என்னோடய டிக் டிக் சத்தம் இருக்கிற வரைக்கும் தான் உங்களோட லேப்டாப் சத்தம் மறந்துடாதீங்க நீங்கள் ஆஃபீஸ்க்கு லேட்டாக போனீங்கன்னா என்னை பார்த்துட்டு தான் உங்களையே பார்ப்பாங்க ஏன் லேட்டுன்னு கேட்பாங்க நீங்கள் என்ன சொல்லுவீங்க ட்ராஃபிக்னு சொல்லுவீங்க ஆனால் எனக்கு தான் தெரியும் உண்மை என்னன்னு நான் யாருக்காகவும் காத்து கிடைக்கிறது கிடையாது என்னோட இயல்பை மாத்திக்கறதும் கிடையாது மனுஷங்களை மாதிரி தரம் பிரிக்கிறதும் கிடையாது நீங்க முப்பது ரூபாய்க்கு வாங்கினாலும் அதே நேரம் தான் முப்பது லட்சத்துக்கு வாங்கினாலும் அதே நேரத்தை தான் காட்டுவேன் இதுல ஊருக்கு ஒரு மணிக்கோன்ல வர என்ன மாட்டி வச்சிருக்கீங்க என்னை ஒரு ஆள் போட்டீங்களா நான் என்னைக்கு நின்று போனேன்னு எனக்கே மறந்து போச்சு தப்பு செய்யறதா நீங்க நேரம் சரியில்லைன்னு என்னை குறை சொல்ல வேண்டியது எனக்கு நேரத்தை தான் கட்ட தெரியும் அதை நல்ல நேரமாக்குறதும் கெட்ட நேரமாக்குறதும் தான் இருக்கு எப்பயாவது என்னை பார்த்தா பிபி ஏறுமே பின்ன ஏறாம ஆஃபிஸ்க்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடி கிளம்புனீங்கன்னா ஹாப்பி அஞ்சு நிமிஷம் லேட்டாக கிளம்புனா பிபி கல்யாணம் காது குத்து மீட்டிங்கு எல்லாத்துக்கும் என்னையே பார்க்க வேண்டியது ஒரு தடவை கூட நன்றி சொல்றது கிடையாது டைம் இஸ் கோல்டுன்னு சொல்லுவாங்க என்ன என்னை அடக்க வைக்க முடியலேன்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் பேசுறது எனக்கு நல்லா கேட்குது போர்டில்னா முதுகில் அடிக்கிறீங்க அதே நாலு மணிக்கு அலாரம் அடிச்சு இல்லப்புனா தலையில் அடிக்கிறீங்க நான் தெரியாம தான் கேட்குறேன் நீங்கள் தான் நாலு மணிக்கு அலார வைக்கிறீங்க அலார வச்சுட்டு நீங்கள் நல்லா தூங்குறீங்க நான் நைட்டு ஃபுல்லாக முடிச்சுட்டு இருந்து நாலு மணிக்கு சத்தம் போடணும் அப்படி சத்தம் போட்டால் முழிக்கிறீங்களா என் தலையிலே தட்டி இன்னொரு அஞ்சு நிமிஷம் சேர்த்து தூங்க வேண்டியது அந்த அஞ்சு நிமிஷம்தான் தான் அன்னைக்கு ஃபுல்லாக எல்லாத்துக்கு லேட் ஆகுது அதே பிடிச்சவங்க கிட்ட பேசினா என்னை பார்க்குறதே இல்லை மணி கணக்குல பேசுறது அப்புறம் ஐயோ நேரம் ஆயிடுச்சே அப்படின்னு புலம்ப வேண்டியது நான் காட்டுற நேரத்துக்கு சரியா சரியாக செய்கிறதில்ல இதில் வாஸ்து வேறு கிழக்க பார்த்து மாட்டுறதா மேற்க பார்த்து மாட்டுறதான்னு ஐடியா கேட்டுதான் ஐயா மாட்டுவாங்க கொஞ்ச நாள் அவளுக்கு மரியாதை குறைஞ்சி போச்சுங்க எல்லாரும் செல்ஃபோன்லேயே நேரம் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க நேரம் மட்டுமா பார்க்குறீங்க எல்லா நேரமும் செல்ஃபோனை தான் பார்க்குறீங்க செல்போனை பார்த்து கொண்டிருக்கும் செல்ல மனிதர்களே உங்களுடைய நேரம்தான் மற்றவருக்கு பணம் ஆகிறது என்பதை மறந்து விடாதீர்கள் நான் உங்ககிட்ட உன்னே உனக்கு கேட்டுக்கிறேன் ரிப்பேர் ஆயிட்டா ஓடாத கடிகாரம்னு சொல்லாதீங்க ஓடி ஓடி ஓய்ந்த கடிகாரம்னு சொல்லுங்க உடஞ்ச கடிகாரம்னு சொல்லாதீங்க நீங்க உடச்ச கடிகாரம்னு சொல்லுங்க ஒரு நாளைக்கு காலையில ஒரு தடவை நைட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை ஏழரை சந்திக்கிறேன் நானே தான் ஓடிட்டு இருக்கேன் முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை ஏழரை சந்திக்கிறேன் நீங்க பாய்ப்பு இல்லாம ஏழரை காட்டுற தடவோ நான் தான் ஆனா ஏழரை கூட்டுறது நான் இல்லைங்க நான் ஒரே ஒரு நாள் ஒரு மணி நேரம் ஸ்லோ ஆயிட்டா அவளைதான் எல்லா வேலைக்கும் சுவாஹா ஒரு நாளைக்கு இன்னொரு தடவை என்ன பாக்குறீங்க ஒரு தடவையாவது தொடக்கிறீங்களா ஆயுத பூஜைக்காவது அது தொடங்க அத நீங்க சொல்ற நன்றியா நினைச்சுக்கிறேன் எல்லாருக்கும் நேரம் சொல்றேன் எனக்கே தொலைக்காட்சி நேரம் தான் பேச வச்சிருக்காங்க எதுவும் நடக்கலாம் ஒவ்வொரு வினாடியும் யாருக்காகவும் காத்திருக்காது நீங்கள் உங்களுக்காக ஓடிக்கொண்டே இருங்கள் நான் உங்கள் தலைமுறைக்கும் ஓடுகிறேன் இப்படிக்கு உங்கள் வீட்டு கடிகாரம் நன்றி வணக்கம் இந்த விஜயதசமியில் எல்லார் இதய துடிப்பையும் சீராக ஓட வச்ச கடிகாரத்துக்கு நன்றி உண்மையிலேயே பெருமைப்படுறோம் கர்வப்படுறோம் இதை பார்த்துக்கிட்டு இருக்க தமிழ் சான்றோர்கள் மேடைகளில் மின்னி மிளறுவோருக்கு சொல்கின்றேன் விளம்பர வெளிச்சத்தில் நீங்கள் மட்டும் வெளிச்சம் பெறாதீர்கள் உங்களுடைய அடுத்த தலைமுறையும் வெளிச்சத்திற்கு காட்டுங்கள் என்பதை பெருமையோடு சொல்வதற்கும் கண்ணியப்படுவதற்கும் நாங்கள் எத்தனை எத்தனை பேச்சாளர்கள் விண்ணிலிருந்து உன்னை வாழ்த்துவார்கள் அதையும் விட சொல்கின்றேன் ஒரு நாகப்பட்டினத்தினுடைய மாநகராட்சி பள்ளியினுடைய பிள்ளை இப்படி பேசுகிறாள் என்றால் அந்த பள்ளியினுடைய ஆசிரியர்கள் நொடிமுள்ளை விட விரைவாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் உன் தாய் தந்தை உனக்காக வாழ்க்கையின் எல்லை வரை கடிகாரம் போல ஓடுவார்கள் என்பதும் உன் பேச்சில் தெரிகிறது கடிகாரத்திற்கு நேரம் பார்க்காமல் காலம் பார்க்காமல் வடக்கு கிழக்கு மேற்கு தெற்கு என்று நாலா திசைகளிலிருந்தும் வாழ்த்து குவிகிறது கைத்தட்டல்களாக நன்றி ஐயா